80s கிட்ஸான எங்களுக்கு தான் இந்த எள்ளு பர்ஃபி பிடிக்கும் அப்படின்னு இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் 2K கிட்ஸான என் பசங்களுக்கும் அவ்வளோ பிடிச்சிருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஆல் டைம் ஃபேவரட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு பர்ஃபி. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கிலோ எள்ளு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கணும். எந்த கப்பில் எள்ளு அளவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு துருவின வெல்லம் எடுத்து அதோட கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா உருக்கி வடிகட்டி எடுத்துக்கணும். அடிக்கனமான பாத்திரத்தில் இந்த பாகு தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி திக்கான பதம் வந்து பாகு பதம் வரணும். தண்ணியில் விட்டோம்னா ஒரே இடத்துல நிற்கணும், நகரக்கூடாது. இதுதான் பக்குவம். இந்த நேரத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க வேர்க்கடலை எள்ளு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்தோம்னா நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு தட்டில் நெய் தடவி அது மேலே இதை கொட்டி அழுத்தி விட்டுட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே கத்தியை வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த்து கூட கெட்டு போகாது. கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.